நேற்று விஜய் சேதுபதிக்கு ஆஃப் டே நினைக்கிறேன். ஏன்னா 10 நிமிஷம் பிரவீனுடைய இந்த கேப்டன்ஷிப்பை பற்றி பேசினாங்க. ராணுவ தளபதி தாக்கப்பட்டார் நேற்று. பேசிக்கலி அது முடிஞ்ச உடனே 4 வைல்ட் கார்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவர் பபாய் அடுத்த வாரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ prajean வந்தார். அவரும் இவரும் ரொம்ப ஃப்ரெண்டு போல இருக்குது. ஏன்னா சாண்ட்ரா வந்தாங்க. ஏதோ வீட்டை க்ளீன் பண்ண போகிறேன், கழுவ போகிறேன், தரதரன்னு இழுக்க போகிறேன், உங்களை வச்சு செய்ய போகிறோன்னு 2 பேரும் சொன்னாங்க. prajean வந்து இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கானது, நான் என்ன ப்ரூவ் பண்ண போகிறேன்னு பாருங்கள் அப்படின்ற மாதிரி சபதம்லாம் எடுத்துகிட்டு போனார். புரியுதுங்களா? காஸ்மா முன்னாடி நின்று என்ன விளையாடுறீங்க நீங்கள், ஒரு மாதம் ஆச்சு, ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு, யூஸ்லெஸ், காரி துப்புறாங்க எல்லாரும், அதிகமாக பேச வேணாம், உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லி ஏன் இந்த பிக் பாஸ்க்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒவ்வொருத்தையாக கிழிச்சாங்க. ஐ மீன் அவங்களுக்கு பிடிக்காத பேப்பர்லாம் கிழிச்சாங்க. ஃபஸ்ட்டு மாட்டினது பாரு தான். பாரு எதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னோடனே
அண்ட் டு பி ரியல். இதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நான் இப்படி இருக்கிறது தான் ரியல். இப்ப நீங்க இருக்கிறதா ரியலா?
8 துண்டாக கிழிச்சு டஸ்ட்பினில் போட்டாங்க. ஓ that's ruthless அப்படின்னு மேடம் ஒரு இங்கிலீஷ் பேசினாங்க. அரோரா எதுக்குமா வந்தேன்னு கேட்டால் எனக்கு பைசா வேணும், அதுக்கப்புறம் ஃபேம் வேணும், அதுக்காக நான் இங்கே வந்தேன். கமருதீனுக்கு வரும்போது நீ எதுக்குப்பா வந்த, ஒரு மாதம் ஆச்சு, நீ திறமையே அப்படி இப்படின்னு ஏதோ உளர ஆரம்பிச்சார். இல்லை உங்கள் பின்னாடி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே, நீங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து வெளியே வேறு மாதிரி போகுது அப்படின்னு சொன்ன உடனே பாருக்கு அங்கேருந்து ஐயோ ஐயோ இருந்துட்டு உட்காரும்போது அடுத்த 2 பேரை உள்ளே விட்டாங்க. திவ்யா கணேஷா, லுக்ஸ் க்யூட், அவங்க பேசுகிறது கொஞ்சம் ரொம்ப ஆக்சுவலாக போல்டாக இருக்குது, சென்சிபிளாக இருக்குது, பாயிண்டாக இருக்குது. amithbhargav வந்தாப்புல சாஃப்ட் ஸ்போக்கன் பர்சன், ரொம்ப சாஃப்டாக தான் எல்லாத்தையும் டீல் பண்ணுவாப்புல. கனி வந்து இந்த பொலிட்டீஷியன் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஆதாயம் அடைகிறீங்களே தவிர உங்களை சுற்றி இருக்கவங்க யாரும் ஆதாயம் அடையலை அப்படின்னு சொன்ன ஒன்று சொன்னார். அதுக்கப்புறமா divyaganesh வந்து பாரு வந்து உங்களோட attitude, the way you speak, உங்களுடைய அந்த அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. முக்கியமாக திவாகர், உங்களுக்கு தான் தரம் இருக்குது, இங்கே இருக்கவங்க யாருக்கும் தரம் இல்லை அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போயிருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இருக்க வேணான்ற மாதிரி சொன்னாங்க. செம்ம ஸ்லிப்பர் ஷாட். நேற்று பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். பாரு ட்ரிகர் பண்ண விஷயம் இருக்கு இல்லையா, கமருதீன் உட்காந்து யோசிச்சிட்டே இருப்பார் போல. அவருக்கு கொஞ்சம் பல்பு லேட்டாக தானே எரியும். உட்காந்து என்னை எப்படா சொல்லலாம், என்னை பார்த்து எப்படா அந்த கேள்வி கேட்கலான்ற மாதிரி பாரு கிட்ட போய் எகிற ஆரம்பிச்சிட்டார். அது நம்ம பர்சனல் தானே, உனக்கு எனக்கு பிடிச்சதானே பேசணும், அதே நீ பின்னாடி போய் பேசணும், ஏன் அந்த ஆள்கிட்ட பேசணும்? ஒரு சண்டை நடந்தது. பாருவுக்கு எப்படி இருந்துச்சுன்னா
திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும்.
சொல்லுங்க, ஆக்சுவலி பச்சையாக இருந்துச்சு. இவ கூட நல்லா தலையை சாத்திக்கிட்டு இது பண்ணிட்டு ஹானின்னு எழுதி கொடுத்து கையில் கவர் போட்டு சாப்பிட்ற பற்றிலாம் பேசிட்டு, மறுபடியும் இந்த பக்கம் வந்து திவாகர் கிட்ட இருந்தால் அவன் வந்து பேட் டச் அப்படிலாம் பேசி, மறுபடியும் அந்த பக்கம் போய் அவன் கூட சேர்ந்து அவனை பற்றி பின்னாடி பேசியிருக்காங்க. அதுவும் தப்பாக பேசியிருக்காங்க, விமன் கார்டு எடுத்து பேசியிருக்காங்க. 3 மணி வரைக்கும் ஒவ்வொருத்தனா போய் வெளியே என்ன பேசிக்கிறாங்க, ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன், நீ என்ன தப்பு பண்ணன்ற விஷயம் எல்லாம் பேசிட்டு நடந்து தான் இருக்கு. பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நிறைய வெடிக்கும்னு நினைக்கிறேன்.